அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ அந்த காணொலியில் ஓட விட்றேன், சைடில் ஓட விட்றேன் பாருங்கள். ஒரு சிறுவனை, இரண்டு சிறுவர்களை ஒரு சிறுவன் வந்து அடிக்கிறான். அந்த பையனுக்கு அம்மா அப்பா வந்து அறிவுரை சொல்லி தான் வளர்த்துருக்காங்களா, இல்லை மண்டையில் மூளைக்கு பதில் களிமண்ணை வச்சு வளர்த்துருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா இதில் வந்து அந்த குழந்தைய குறை சொல்கிறத விட அந்த தாய் தகப்பன் வளர்த்த வளர்ப்பு தான் சரியில்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அடி வாங்கக்கூடியவனும் சிறுவன், அடிக்கக்கூடியவனும் சிறுவன். இதை சுற்றி நின்று ஒரு 10 பேர் நின்று வேடிக்கை பார்க்குறானா இல்லை வீடியோ எடுக்கிறானுங்களான்றது தெரியல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவன் எதுக்காக அடிக்கிறான்னு நான் யோசித்து டெலிட்டே பண்ணிட்டேன் காணொலியை. அடுத்த காணொலி மறுபடியும் இருக்குது, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லி அடிக்கிறான். ஏண்டா இது இந்தியா தானா, இல்லை வேற ஏதாவது ஒரு வெறி பிடித்த மிருகங்கள் வாழக்கூடிய நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோமா, மனிதநேயமிக்க ஜனநாயக நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோமான்றது தெரியல. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, மதசார்பற்ற நாடு. அவரவர் மதத்தை அவர்கள் பின்பற்றலாம். பல மொழிகளின் பிராந்தியம், பல இன மக்களின் ஒற்றுமைக்கு அடையாளமாக இருக்கக்கூடியதுதான் இந்தியா அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அதெல்லாம் இல்லை. நரேந்திர மோடி என்ற நயவஞ்சகருடைய ஆட்சி காலத்தில், பாஜகவுடைய ஆட்சி காலத்தில் இது ஒரு மதவாத தீய சக்தியாக தான் நாங்கள் இருப்போம் அப்படின்றதுக்கு பல உதாரணங்களில் இதுவும் ஒன்று. சின்ன பையனுக்கு என்ன தெரியும் தெரியல. ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிக்கிறீங்களாடா, உங்கள் அப்பா அத்தா அவங்களாம் நல்லா தான் வளர்த்துருக்காங்களா, இல்லை ஒருவேளை பாஜகவை சார்ந்தவர்களாக இருக்காங்களா அப்படின்னாங்கன்னா நல்ல வளர்ப்பாக இருக்காது. எதற்கு இவ்வளோ கீழ்த்தரமான ஒரு செயல்? இந்த செயல்லாம் சரியானதா? இதெல்லாம் கொஞ்சமாவது சிந்திச்சு பார்க்குறியா? செருப்பை கழட்டி அடிக்கிறிய, எதற்காக இது போன்ற ஒரு பாகுபாடுன்னு தெரியல. அந்த பையன் என்ன பாவம் பண்ணான்? சின்ன பையன், சின்ன குழந்தை. அந்த சிறுவனை சிறார் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்து அவனுக்கு புத்திமதி ஊட்டி, இல்லை அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு சிறையில் அடைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். இந்த அரக்க குணம் கொண்ட இந்த மிருகத்திற்கெல்லாம் வந்து தண்டனை இல்லை என்று சொன்னால் அது காலப்போக்கில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் போய் முடியுன்றது மட்டும் தெளிவாக தெரியுது. இதை எதனால் நம்ம சொல்கிறோன்னா, இது இது சாதாரணமாக கடந்து போகிற விஷயமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்ச அடி அடிக்கலை, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிக்கிறான். டேய், எங்கேருந்துடா வந்தீங்க? இந்திய நாட்டில் இந்தியான்றது என்னன்றதா அந்த குழந்தைக்கு தெரியுமா? கொஞ்சம் நல்ல புத்தியை சொல்லி வளங்கப்பா குழந்தைங்கள. அதை விட்டு கேடுகட்ட கீழ்த்தரமான புத்திகளை சொல்லி அவர்களை மண்டையில் வந்து சங்கி சங்கி சங்கின்னு வளர்க்காதீங்க. அறிவுபூர்வமான சிந்தனைகளோட குழந்தைகளை வளர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். தாய் தந்தையருக்கு இது கட்டாயமாக இருக்குது. இது தாய் தந்தையர் தான் இதை சரியாக செய்யணும். இது போன்ற சமூகத்தில் ஒரு சீர்திருத்தவாதியாக வளர்க்க வேண்டும். சமூகத்தில் ஒரு சீரழிவை நோக்கி இந்த சமுதாயத்தை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு கீழ்த்தரமான குழந்தையை வளர்த்துட்டீங்கன்னா அந்த அவப்பெயர், அசிங்கம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் இதயத்தை நோகடித்து கொண்டிருக்கும். இதயம் என்று ஒன்று இருந்தால் அதை நோகடிக்கும். பலர் திருந்திருக்காங்க. பிரிவினைவாத அமைப்புகள்ல இருந்து RSS போன்ற ஒரு மதத்தை மட்டுமே தூக்கி முன்னிறுத்தக்கூடிய மதவாத தீய சக்திகளிடமிருந்து வெளியே வந்தவங்க இருக்காங்க. அவர்களிடம் கொண்டு சென்று உங்கள் குழந்தைகளை ஒப்படையுங்கள். சரியான வழி அது. நான் தவறான பாதையில் இருந்தேன், எப்படி இருந்தேன், எப்படி செயல்பட்டேன், இதெல்லாம் தவறு என்பதை உணர்ந்து நான் இன்று ஒரு நல்வழிக்கு வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு தகவலை அவரை தெளிவாக ஆணித்தரமாக சொல்லிக் கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு. எனிவே, இது போன்ற குழந்தைகளிடம் கவுன்சிலிங் செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.